இந்த மாதிரி கேடுகட்டெல்லாம் வர்றது பெரிய வேதனை. ஆயிரம் பேரை கூட்டி வச்சு இந்த மாதிரி படுகொலை பண்ணாலும் மனுஷனா? அவர் ஒழுங்கினம் இல்லாத ஒரு கூட்டம்.
சொல்லி
இந்த மாதிரி கூட்டங்கள் நடத்துறது அவனுக்கு தகுதி இல்லை, தெரியாது. ஆதவ அர்ஜுனா அது மாதிரி தான். அவர் மூணாவது கட்சியிலேருந்து மூணாவது கட்சி வந்திருக்கிறாரு. இவங்களாம் எப்படி கூட்டம் நடத்த தெரியும்? அவர் செல்போன்
இல்ல, இது கடுமையா இல்லையா அந்த வார்த்தை?
சைக்கிள் கூட்டத்தில்
ம்.
பெரிய நான் எம்ஜிஆரோட பெரிய ஆளா? ஜெயலலிதா கூடாத கூட்டமா? நீங்க வேணும்னே திட்டமிட்டு இந்த இடம் தான் வேணாலும் எப்படி நடத்த முடியும்? ஒரு ஐநூறு பேர் உட்கார இடத்துல ஒரு ஐயாயிரம் பேர் எப்படி சார் பண்ண முடியும்?
இப்போ
நடிகருக்கு கூடுகின்ற கூட்டம் எல்லாம் வாக்காக மா என்ன ஒரு விஜய் ஒரு நடிகர் கூத்தாடி பின்னாடி போடுறீங்க, என்ன நாடா இதுதான் கேவலமா இல்லையாங்கிறான். பதிமூணு வயசு பையன் என் பையன் தான் சார் செத்துட்டான். தான் உயிரே போனாலும் தன்னை நேசித்த தொண்டனுக்காக இந்த மாதிரி கேடுகட்டெல்லாம் வர்றது பெரிய வேதனை சார். அரசு காவல்துறை என்ன நடவடிக்கை அது ஒத்துழைச்சு போனாதான் எந்த வழியாக பொதுமக்கள் உள்ளே வரணும், ஒரு பார்வையாளர் உள்ளே வரணும், பொதுமக்கள் எந்த வழியாக போகணும்.
வி தமிழின் வணக்கங்கள். தமிழகத்தின் கருப்பு நாள், அரசியலில் ஒரு பெரும் கருப்பு நாள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கரூர்ல வந்து ஒரு பெரிய உயிரிழப்பு. பல அரசியல் கட்சிகள் கூட்டங்கள் நடத்துறாங்க, பேரணிகள் நடத்துறாங்க, எல்லாம் நடந்தாலும் கூட இந்த இந்த அரசியல் கட்சி தலைவரால் ஏன் இது நடத்தப்பட்டது, ஏன் இந்த மக்கள் கூட்டம் வந்து நெருக்கத்துக்கு ஆளாக்கப்பட்டாங்க, இத்தனை பேர் ஏன் செத்தாங்க அப்படின்றத ஒரு அரசியல் கட்சியின் பிரமுகர் நம்மளோடு பேச இருக்கிறார். ஏன் இது நடந்ததுன்னு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் கனல் உ கண்ணன் அவர்கள். வணக்கங்க.
ஐயா வணக்கம்.
கனத்த மனதோட இதை கேட்கிறேன். இப்படி ஒரு துயரமான சம்பவம் வந்து கரூர்ல நடந்திருக்கு. ஒரு ஒருங்கிணைப்பாளரா, ஒரு நிகழ்ச்சியோட ஆர்கனைசரா நீங்க வந்து இதில் என்ன தவறு நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
முதலில் வந்து கரூர் நடைபெற்ற ஒரு அரசியல் கட்சி மாநாட்டில் கூட்டத்தில் கலந்து கொண்டு உயிர் நீத்த தமிழர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்து, ரொம்ப வருத்தம், பெருந்துயரம். ஒரு கட்டுப்பாடற்ற கூட்டத்தில் அப்படி ஒரு சமாச்சாரம் நடந்து போச்சு. அது மிகப்பெரிய வருத்தம்.
இதுல என்ன பிழை விட்டுட்டாங்க அந்த கட்சிக்காரனர்? அது அதுல அவங்களோட தொண்டர்களையோ இல்ல ரசிகர்களையோ ஒருங்கிணைக்க வந்து தமிழக வெற்றி கழகம் தவறிடுச்சா? ஏன்னா நீங்க நிறைய கூட்டங்கள் இப்படி பார்த்திருப்பீங்க. அப்படி எதை அவங்க தவற விட்டுட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு அரசியல் கட்சி என்பது கட்டமைப்புகளை சரியாக பயன்படுத்தணும். கட்டமைப்புகளை உருவாக்கி அவர்களை இரண்டாம் கட்ட தலைவர்கள், தளபதிகள் உட்பட கட்சியினுடைய அனைத்து உறுப்பினர்களையும் ஒரு நியாயமான, நேர்மையான, ஒரு கட்டுப்பாடான இயக்கமாக உருவாக்குவதற்கு கட்சியினுடைய நிர்வாகிகள் முயற்சி எடுக்க வேண்டும்.
அப்படி தமிழக வாழ்வுரிமை கட்சியில என்ன கட்டமைப்புகள்லாம் இருக்கு? ஒரு நிகழ்ச்சி ஒரு மாவட்டத்துல ஒருங்கிணைக்கிறீங்க, ஒரு பேரணி நடக்குது, இல்ல ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறீங்கன்னா என்ன மாதிரியான செயல் திட்டங்களை முன்வைப்பீங்க? நீங்க முன்கூட்டி போய் அங்க என்ன வேலைகள்லாம் செய்வீங்க?
இப்போது எங்கள் கட்சிக்கு கட்டமைப்புன்னு சொன்னால் கிளை கட்டமைப்பு, ஒன்றிய கட்டமைப்பு, நகர கட்டமைப்பு, பேரூராட்சி கட்டமைப்பு, மாவட்ட கட்டமைப்பு, சட்டமன்ற தொகுதி கட்டமைப்பு, மாநில தலைமை கட்டமைப்பு, உயர்நிலைக்குழு கட்டமைப்பு, இப்படி கட்டமைப்புகளை தலைவர் மட்டுமே முன்னின்று அனைவருக்குமாக ஜனநாயக ரீதியாக எல்லாரையும் கூப்பிட்டு என்ன செய்யலாம், எப்படி பண்ணலாம்னு.
ம்.
இப்போது நான் வந்து கட்சியினுடைய ஒரு முக்கிய பொறுப்பாக இருந்தாலும் கூட என்னை விட அடிமட்ட தொண்டர்களும் கேட்பார்.
ம்.
கேட்டு இது எப்படி செய்யலாம், இது எப்படி நடத்தலாம், அதுக்கு என்ன உங்கள் யோசனை என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு ஜனநாயக ரீதியான அமைப்பாக இருந்தால் மட்டும்தான் நடத்த முடியும்.
இப்ப நேற்று அங்க நடந்த சம்பவத்தை நம்ம சுட்டி காட்டி கேட்கணும்னா கூட, நாங்க இந்த இடத்த கேட்டோம், ஆனா அரசு அந்த இடம் தான் கொடுத்தாங்க, மாற்று இடத்த கொடுத்தாங்க. ரவுண்டானா கேட்டோம், எங்களுக்கு வந்து இந்த குறுகலான இடத்த கொடுத்தாங்க. மார்க்கெட் உழவு சந்தை கேட்டோம், இந்த குறுகலான இடத்த வந்து அரசு கொடுத்தாங்க. பாதுகாப்புக்கு எங்களுக்கு இதை அரசாங்கம் வந்து ஒத்துழைக்கல, காவல்துறை வந்து குறைவான எண்ணிக்கையில இருந்தாங்க, அங்க காவல்துறையினர் தலைகளே தெரியல அப்படின்னு சொல்லி பல குற்றச்சாட்டுகளை வைக்கிறீங்க, வை வைத்திருக்காங்க. அப்படி வந்து அந்த கட்டமை, அதாவது ஒரு போராட்டத்தை ஒருங்கிணைக்கும் பொழுது இல்லை ஒரு நிகழ்வை ஒருங்கிணைக்கும் பொழுது நீங்க அரசோட எப்படி பேசுவீங்க? நீங்க என்ன தேவைகளை எப்படி வெளிப்படுத்துவீங்க? உங்களுக்கு இப்படி இடங்கள் மாற்றி கொடுக்கறது உண்டா? காவல்துறை எப்படி உங்களை இப்படிலாம் அணுகுவாங்க?
எங்கள் தலைவர் ஒரு போராட்டத்திற்கோ அல்ல ஒரு பொதுக்கூட்டத்திற்கோ ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கோ தேதி குறிப்பிட்ட குறிப்பிடுறான்னு சொன்னால் பத்து நாட்களுக்கு முன்னாலே நாங்கள் அந்த இடத்துக்கு போயிடுவோம்.
ம்.
போய் காவல்துறை அனுமதி வாங்குவது, மாநகராட்சியில் பெரிய பெரிய நகரங்கள் நடத்தும்போது மாநகராட்சி அனுமதி வாங்குவது, இந்த மாதிரி எல்லா அனுமதியும் முதல்ல வாங்கிடுவோம்.
ம்.
நாங்கள் வாங்கின பிறகு அந்த இடம் எந்த இடமோ அந்த இடத்துல பொதுக்கூட்டமாக ஆர்ப்பாட்டமாக நடத்துகிற போது காவல்துறை அனுமதிக்கிறது, காவல்துறை எங்களை கூப்பிட்டு சொல்லுவாங்க, இந்த மாதிரி இந்த இடத்துல நீங்கள் நடத்தினா இது பொதுமக்களுக்கு இடைஞ்சலாக இருக்கும், இது சாலை போக்குவரத்து, ஆனால் மாற்றி இந்த இடத்துல நீங்கள் வச்சிங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அதை நாங்கள் எங்கள் தலைவரை சொன்னால் தலைவரை தான் சொல்லுவாங்க, எல்லா அரசியல் கட்சியிலும் எங்கே நடத்துகிறாங்களோ அந்த இடத்துல நடத்துங்க அப்படி தான் சொல்லுவாங்க. நாங்கள் எங்கள் நிர்வாகிகளுக்கும் அந்த இடத்த பார்த்து சரின்னு சொன்னால் தான் நாங்கள் எடுத்து போகலாம், நடத்த மாட்டோம்.
ம்.
அரசு காவல்துறை என்ன நடவடிக்கை அது ஒத்துழைச்சு போனால் தான் நம்முடைய கூட்டம் வெற்றி பெறும்.
ம்.
இல்லைன்னா அது வந்து வெற்றி பெறாது.
இப்ப நேற்று அப்போ தமிழக வெற்றி கழகம் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது வந்து அப்போ அரசு அது அனுமதித்த இடம், அரசு டிப்ளாய் பண்ணியிருக்காங்க, காவல்துறை வந்து நாற்பது பேருக்கு ஒருவர்ன்றது நாங்கள் டிப்ளாய் பண்ணியிருக்கோம்னு அவரு டிஜிபியும் சொல்றாங்க. அப்போ அவங்களுடைய குற்றச்சாட்டு நியாயமானது தானா, இல்ல அது அவங்களுடைய காப்பாத்திக்கக்கூடிய தன்மையா? அது
அது தவறு. அரசு மேலேயோ காவல்துறை மேலேயோ குற்றம் சொல்வது என்பது தவறு. நாம தான் கூட்டத்தை எவ்வளோ பேர் வருவாங்க, எவ்வளோ பேர் எத்தனை மணிக்குள்ளே வருவாங்க அப்படிங்கிறத இரண்டாம் கட்ட தலைவர் தான் முடிவு பண்ணணும். இப்போ எங்கள் தலைவர் இருக்காங்களே முத்தமிழன் அண்ணன் velmurugan அவர்கள், எந்த நிகழ்வாக இருந்தாலும் ரெண்டு நாளைக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி அங்கே வந்து அந்த இடத்த இரவாக இருந்தாலும் பகலாக இருந்தாலும் அவர் தன்னோட கண்ணால் அதை பார்வையிடுவார்.
ம்.
பார்வையிட்ட பிறகு அங்கே இருக்கிற அந்த மாவட்டத்துக்கு உட்பட்ட, இல்லை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட, இல்லை ஒன்றியத்துக்கு உட்பட்ட, நகராட்சிக்கு உட்பட்ட, பேரூராட்சிக்கு உட்பட்ட கட்டமைப்பில் இருக்கிற நிர்வாகிகளை கூப்பிட்டு வச்சு எவ்வளோ பேர் வருவீங்க, எத்தனை மணிக்கு வருவீங்க அப்படிங்கிறத திறம்பட ஆய்வு பண்ணுவார்.
ம்.
நீங்கள் இப்போ அண்மையில் கூட நீங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டப்ப கோட்டைப்பட்டினத்தில் ஒரு மீனவர்களுக்கான வாழ்வுரிமை சிக்கலுக்காக கச்சத்தீவு பிரச்சனைக்காக ஒரு போராட்டம் பண்ணோம்.
ஒரு போராட்டம் வரும்.
அன்னைக்கு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம், தலைவர் சரியாக இரவு ரெண்டு மணிக்கு அந்த இடத்த வந்து ஆய்வு பண்ணுறார். ஆனால் என்னை என்னை பொறுத்த வரைக்கும் தலைவர் எங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லுவார், நீங்கள் அங்கே போகிற இடத்துல எப்படி நடத்தணும், அந்த மேடையோட அளவு எவ்வளவு, எந்த வழியாக பொதுமக்கள் உள்ளே வரணும், அது பார்வையாளர் உள்ளே வரணும், பொதுமக்கள் எந்த வழியாக போகணும், அதை நீங்கள் திறம்பட அந்த இடத்த திட்டமிட்டு நீங்கள் செய்யணும்.
ம்.
அதே போல் இருக்கைகள் இருக்கைகள் எவ்வளோ இருக்கைகள் போடுறோமோ அவ்வளோ இருக்கைகளும் யார் யார் கட்சிக்காரர்கள் ஆட்சி வர்றாங்களோ அந்த நிர்வாகிகளை அவங்க கட்டுப்பாட்டில் உட்கார வைக்கணும்.
ம்.
இப்போது நீங்கள் இப்போ இந்த விஜய் கட்சியினுடைய கூட்டத்தை பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுது, நமக்கு ஆபத்தானது டிரான்ஸ்ஃபார்மர், கரண்ட்டு பாதிக்கிறது நல்லா தெரியுது.
ம். ம். ம்.
அது மேலே போய் ஏறானது எப்படி? அது
அப்போ இவங்க கட்டமைப்பு வந்து உதிரிகளா தான் இருக்காங்க, இன்னும் கட்டமைப்பு ஆகல, ஒழுங்குபடுத்தப்பட்டாத கூட்டம்னு சொல்லி.
அவர் ஒழுங்கினம் இல்லாத ஒரு கூட்டம் அப்படிதான் நான் சொல்லுவேன். இப்போ திமுக பெரிய பெரிய கூட்டங்கள் நடத்துகிறாங்க, அதிமுக பெரிய பெரிய கூட்டங்கள் நடத்துகிறாங்க. இது வரைக்கும் ஏதாவது ஒரு சிறிய அசம்பாவம் நடந்திருக்கா? எங்கேயோ ஒன்று ரெண்டு நடந்திருக்கலாம். ஆனால் ஒரு கூட்டத்தில் தமிழ்நாட்டில் முத கூட்டம் நடக்குது, அதில் இருக்கைகள் போடுறாங்க. மறாவது கூட்டத்துக்கு அவங்களால இருக்கைகள் தமிழ்நாட்டுக்காரன் போடலையே, ஏன் போடல?
ம். ம்.
தமிழ்நாட்டில் இருக்க பந்தல் அமைப்பாளர்கள்ட்ட ஏகப்பட்ட இருக்கைகள் இருக்கு, எல்லா பொருட்களும் இருக்கு.
அது உடைச்சிடுறாங்க, நட்டம் ஏற்படுது, அதை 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 காம்பன்சேட் பண்ண திரும்ப அதை செய்யல.
அது யார் கட்டுப்படுத்துறது?
இரண்டாம் கட்ட தலைவர்களா தலைவர்களா?
இரண்டாம் கட்ட தலைவர்கள் அங்கே நின்று கட்டுப்படுத்தணும். இப்போ எங்கள் தலைவர் கூட்டம் முடிஞ்ச பிறகு அவர் அறைக்கு போன பிறகு நாங்கள் அந்த இடத்துல இருந்து இருக்கைகளை நாற்காலிகள் முதற்கொண்டு எல்லாத்தையும் எடுத்து எட்ட வச்சுட்டு தான் நாங்கள் வருவோம். கூட்டம் முடிஞ்ச ஒரு மூணு மணி நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடமே கூட்டம் நடக்காத போல தெரியும். பழைய நிலைக்கு அந்த இடத்த கொண்டு வந்துடுவோம்.
இப்ப இது எல்லா அரசியல் கட்சிகளும் இது பின்பற்றக்கூடிய புரோட்டோகால் தானா இது?
எல்லா அரசியல் கட்சியும் அப்படி பண்ணாதாங்க நடத்த முடியும், நடத்த முடியாதுல்ல.
இல்ல நம்மளும் எல்லா இடங்களும் பார்த்துருக்கோம். எடப்பாடியா இருக்கட்டும், ஒரு மாநாடு திடல போய் பார்ப்பாங்க, ஒரு போராட்ட திடல போய் பார்ப்பாங்க, முதல்வராக இருந்தாலும் போய் பார்ப்பாங்க. அப்படி இவங்க இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து மக்களை வந்து ரொம்ப உதாசீனமா நினைச்சிட்டாங்களா? இவங்க வந்தா நிப்பாங்க போவாங்கன்னு அப்படி உதாசீனப்படுத்திட்டாங்க.
இல்லை இல்லை அவங்களுக்கு அரசியல் ரீதியாக அந்த மாதிரி கூட்டங்கள் நடத்துறது அவங்களுக்கு தகுதி இல்லை, தெரியாது. இப்போ அந்த சிடி நிர்மல்குமார்னு சொல்கிறாங்களா, அவர் நாலு கட்சி தாண்டி அந்த கட்சிக்கு வந்திருக்கிறாரு. ஆதவ அர்ஜுனா அது மாதிரி தான், அவரு மூணாவது கட்சி தாண்டி மூணாவது கட்சி வந்திருக்கிறாரு. இவங்களாம் எப்படி கூட்டம் நடத்த தெரியும்? ஒரு பொதுக்கூட்டம் என்பது குறிப்பிட்ட நேரத்தில் நடத்தணும்.
இப்ப நீங்க ஒரு கூட்டம் ஒருங்கிணைக்கிறீங்கன்னா உணவுக்கு என்ன பண்ணுவீங்க, கழிப்பறை வசதிக்கு என்ன பண்ணுவீங்க, தண்ணிக்கு என்ன பண்ணுவீங்க, ஒரு மாலை நேர மாநா ஒருங்கிணைக்கக்கூடிய மாநாடா இருக்கட்டும், அதுக்கெல்லாம் நீங்க என்ன முன் வைப்பீங்க?
நாங்கள் முன்னாடியே திட்டமிட்டுருவோம்.
ம்
ரெண்டாயிரம் பேர் வராங்கன்னா மூவாயிரம் பாட்டில் தண்ணி, ஒரு முந்நூறு எம்எல்ஓ இல்லை அரை லிட்டர் தண்ணியோ கொண்டு வந்து வச்சுருவோம், அந்த இடத்துல வச்சுருவோம்.
ம் ம் ம்
அதுமாதிரி சேஃப்டிக்கு ரெண்டு டாக்டர், ஒரு ஒரு மருத்துவர், ரெண்டு மருத்துவர் கையில் வச்சுருப்போம்.
ம் ம்
ஒரு பெண்களை ஒரு ஒரு இடத்துல உட்கார வைக்கணும்னா அந்த பெண்களுக்கான கழிப்பறைக்கான எங்களால் முடிந்த ஒரு உதவி, ஒரு சிறிய உதவி ஏற்ப ஒரு ஒரு அமைப்பு.
ம் வசதிகளை ஏற்படுத்தி வச்சிருப்பீங்க. ம்
ஏன்னா பெண்கள் ரொம்ப நேரம் உட்காந்துக்க முடியாதுல்ல. அதோடு இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, கூட்டம் என்பது சரியாக எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கணும், ஆரம்பிச்சிருவோம்.
ம்
தலைவர் எத்தனை மணிக்கு உள்ளே வருவார், அவர் வர்றதுக்கு முன்னாடி யார் பேசணும், அவர் எவ்வளோ நாள் பேசுவார், இதையெல்லாம் திட்டமிட்டு தான் மக்கள் எந்த தூரத்திலிருந்து வராங்க அதை பார்வையிடுவோம் நாங்கள்.
அந்த ஸ்கெட்யூல் வச்சிருப்பீங்க, இந்த நேரத்துக்கு என்னென்ன நடக்கும்னு சொல்லி,
ஆ கரெக்டாக ஷெட்யூல். இந்த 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 ஊர்லேருந்து வர மக்கள் கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டருக்கு தாண்ட வராங்க. அப்போ திரும்பி ரிட்டர்ன் இவங்க இருபது கிலோமீட்டர் அந்தாண்ட போகணும். அப்போ எத்தனை மணிக்குள்ள கூட்டத்தில் பண்ண நினச்சா போகலாம்.
எவ்வளோ நேரத்தில் முடிக்கணும்னு நீங்க முடிவு பண்ணியிருப்பீங்க,
ஆ அவங்க வீட்டுக்கு போகிறது, அந்த கட்சிக்காரங்க திரும்ப வீட்டுக்கு போகிறதுனா பத்து மணிக்குள்ளே போகணும்னா அப்போ ஒரு ஒம்பது மணிக்கு கூட்டத்தை முடிக்கணும் அப்படின்னு தான் நான் முடிவு பண்ணோம்.
முடிச்சிருக்கணும். அது தலைவர் எவ்வளோ நேரம் பேசினாலும் அந்த ஒன்பதுக்குள்ள முடிக்கணுன்றது தான் கட்டுப்பாடு.
ஆ அது திட்டமிட்டு முன்னாடியே திட்டமிட்டு.
அது தலைவருக்கும் பொருந்தும்.
ஆமாம், நீங்கள் விஜய் வந்து எட்டு நாற்பத்தஞ்சுக்கு பேசணும்னு சொல்கிறாரு. ஆனால் அவர் எட்டு நாற்பத்தஞ்சு கிளம்புறாரு சென்னையில். பன்னெண்டு மணிக்கு பேச வேண்டிய பாயிண்ட்ல இரவு ஏழு நாற்பதுக்கு பேசுகிறார்.
பாயிண்ட்ல ஏழு மணி
எனக்கு தெரிஞ்சு ஆறு மணிக்கு மேலே பேசுறது விஜய் இந்த கூட்டமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை நான் இது இப்படி இல்லை நான் இது இப்படி கேட்கணும்.
ஏன்னா ஆறு மணிக்குள்ளே உள்ளே போயிடுவார்.
அப்போ மக்களை வந்து காத்திருந்து அலக்கழிச்சு அவங்களை உதாசீனமா நடத்தக்கூடிய ஒரு மனிதரா விஜய்?
அவர் சைக்கோங்க,
இல்லை இது கடுமையா இல்லையா அந்த வார்த்தை?
சைக்கோ. ஒரு கூட்டத்தில் மக்கள் வரும்போது காண ஓடியாரான்.
ம்
ஒரு நீங்கள் ஒரு பெரிய கேரவனில் போகிறீங்க, லைட்டை போட்டு போட்டு நிறுத்துறீங்களே, நியாயமா அது? நியாயமா? ஒரு தலைவர் என்பவர் பெரிய நடிகை எம்ஜிஆரோட பெரிய ஆளா? ஜெயலலிதா கூடாத கூட்டமா? அந்த அம்மா எங்கே கூட்டம் போடுவாங்க? எந்த நகரமாக இருந்தாலும் நகரத்துலேருந்து பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் தாண்டி தான் போடுவாங்க. உச்சி வெயில் சார். எங்கேயாவது ஒரு இடத்துல அதிமுக கூட்டத்தை யாரும் இறந்துருக்கான்னு சொல்ல முடியுமா? ஜெயலலிதா உயிரோடு இருந்த வரைக்கும். நீங்கள் வேணும்னே திட்டமிட்டு இந்த இடம் தான் வேணும், அதை எப்படி நடத்த முடியும்? ஒரு ஐநூறு பேர் உட்கார இடத்துல ஒரு ஐயாயிரம் பேர் எப்படி சார் பண்ண முடியும்?
இப்போ தோட்ட
இப்போ அந்த கூட்டத்தில் ஒரு பெண்ணு ஒரு பெண் ஒரு காணொலி பேசுது. அது நாங்கள் வந்தோம், அந்த நின்றுட்டு இருந்தோம், இவர் ஏந்திரிக்கவே இல்லை, வண்டியில் உட்காந்துக்கிட்டே வந்தார். திடீர்னு ஏஞ்ச உடனே பின்னாடி இருந்த கூட்டம் நெட்டுகின்ற பொழுது அலை மாதிரி அப்படியே மேலே மேலே ஏறி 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 வர சூழ்நிலை பார்க்கறதுக்கு மனிதனுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும்.
அப்படியே அலை மாதிரி, அந்த அலை மாதிரி வேற.
நம்ம தலைவரை பார்ப்போமா இல்லை நடிகரை பார்ப்போமா?
ம்
இவர் நடிகர், நடிகருக்கு கூடுகின்ற கூட்டம் எல்லாம் வாக்காக மா மாறும் நினைப்பது தவறு, வாக்காக மாறாது.
ம்
சிரஞ்சீவிக்கு கூடாத கூட்டமா? விஜயகாந்த் கூடாத கூட்டமா?
உண்மைதான். இப்போ உங்க கட்சியில வந்து நீங்க தமிழர் படைன்னு ஒரு படை வச்சிருக்கிறதா எங்களுக்கு தெரியும்.
ஆமா.
அவர்களுடைய வேலை என்ன? அவர்கள் இந்த கூட்டத்தில் வரும்பொழுது என்ன செய்வார்கள்?
இப்போ எங்களுக்கு தமிழர் படை அப்படின்னு ஒரு அமைப்பு வச்சிருக்கிறோம். ஆனால் அந்த பொதுக்கூட்டங்கள், இந்த ஆர்ப்பாட்டங்களை ஒழுங்கு செய்வதற்கு அவங்களுக்கு நாங்கள் பயிற்சி கொடுத்து வச்சுருக்கோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, தலைவர் வருகின்ற போது அவங்க வருவாங்க. அதுக்கு முன்னாடியே ஒரு ஐம்பது பேரோ அந்த இந்த கூட்டத்துக்கு எவ்வளோ பேர் தேவை தேவை என்பதை தமிழர் படையினுடைய நிர்வாகிகளை சொல்லிவிடுவோம்.
ம் ம்
அவங்க முன்னாடியே அனுப்பிச்சிடுவாங்க. அவங்களுக்கு இருக்கிற தங்கறதுக்கு அறை, உணவு எல்லாம் கொடுத்துருவோம்.
ம்
அவங்களுக்கு வேலை என்னன்னா, சுற்றி நின்று இருக்கைகளை போட்டு மக்களை உட்கார வைப்பதற்கான வேலை.
அதாவது கிட்டத்தட்ட ஒழுங்குபடுத்துறது தான்.
ஒழுங்கு, அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்துதான் அவங்களுடைய வேலை. ரெண்டாவது, தலைவர் தள்ளுமுள் இல்லாமல் யாரும் கீழே விழுந்துடாமல் பார்த்து அவங்க கை கை கோத்து தலைவரை மேடைக்கு கொண்டு வருது.
ம்
இப்போ இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு நிமிஷம் தான் சார் பேசுகிறாரு.
ம்
இவர் மூணு நிமிஷம் தான் பேசுகிறார். எங்கள் அண்ணன் முத்தமிழ் வந்து ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசுகிறாரு. மூணு நிமிஷம் பேசுறதுக்கு முப்பதாயிரம் பேரை கூட்டி வச்சு இந்த மாதிரி படுகொலை பண்ணாலும் இவர் மனுஷனா? இது எவ்வளோ பெரிய விஷயம் சார் இது.
இப்போ
அதுக்கு தான் பேரறிஞர் அண்ணா கூட சொல்லுவார், இருப்பவனை வைத்து கட்சி நடத்ததை விட உழைப்பவனை தேடி கண்டுபிடினார். அதை தான் விஜய் கற்றுக்கணும்.
இப்ப இத்தனை குழந்தைகளை இழந்திருக்காங்க. இந்த குழந்தைகளை வந்து அவர் நேராக கூட இன்னும் சந்திக்கல, இந்த நிமிடம் வரைக்கும் அவர் போய் சந்திக்கல. ஆஹ் அவருக்காக அவர் தொண்டர் இருக்காங்க, ரசிகர்களாக இருக்காங்க, தாண்டி அவரை பார்க்கணும்னு ஒரே ஒரு நோக்கத்தோட வந்த குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள்ல இருந்து எல்லாருமே இறந்துருக்காங்க. இப்ப மற்ற கட்சிகளா இருந்தா இதை எப்படி செய்திருப்பாங்க, எப்படி அணுகி இருப்பாங்க? இவர் அரசியலுக்கு வரணும் இல்ல மக்களோட தான் நிக்கணும்னா என்ன செய்யணும்?
சார், இப்போ வி சாலையில் கடந்த ஆண்டு ஒரு மாநாடு போட்டாங்க. அதில் எங்களுக்கு தெரிஞ்சது ஆறு பேர் சத்து தான் சொல்கிறாங்க. மதுரையில் ஒரு கூட்டம் போட்டாங்க, அங்கேயும் வந்து ஆறு பேரோ ஏழு பேரோ சத்ததாக சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஜெயங்கொண்டம் பக்கத்தில் வாரியங்காவல்னு ஒரு கிராமம். இங்கேருந்து இருசக்கர வாகனத்தில் மதுரை போகிறான். மதுரை போய் திரும்பி வரும்போது லாரி ஆக்சிடென்ட்ல இறந்து போகிறான். இப்படி கணக்கு பார்த்தா இன்றைக்கி நாற்பத்தி ஒன்று பார்த்தா கிட்டத்தட்ட ஐம்ப ஐம்பதுக்கு மேலே ஐம்பத்தஞ்சுக்கு மேலே
இறந்திருக்காங்க. இவரோட கட்சி ஆரம்பிச்சு அவ்வளவு பலிகள் நடந்திருக்கு.
கட்சி. இவர் என்ன அந்த சமூகத்தை செஞ்சிருக்கிறார்?
இல்லை நேற்று
இல்லை இல்லை, நேற்று நடந்த வீசாலையில் இறந்து போன இறந்து போன தொண்டர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தாதவர், நேரடியாக சென்று ஆறுதல் சொல்லாதவர், மதுரையில் நடந்த மாநாட்டில் இறந்து போன தொண்டர்களுக்கு ஆறுதல் சொல்லாதவர், இன்று நேற்று கரூரில் நடந்துபட்ட அந்த இதில் பத்திரிகையாளர் போய் என்ன சொல்றீங்கன்னு கேட்குறாங்க. பதில் சொல்லாத போகிறார் ஒரு மனுஷன். ரெண்டு நாளாக வீட்டு விட்டு வெளில வரலாங்கிறான்.
ம்
இது எவ்வளோ பெரிய கேவலம் சார். இதே நம்ம ஒரு கூட்டம் ஓடுத,
இல்லை அவங்க அந்த கூட்டமும் வந்து we stand with விஜய்ன்னு சொல்லி விஜயோட நாங்கள் நிற்கிறோம்னு தொடர்ந்து பரப்புரையும் செய்கிறாங்க.
அது பொய்யான தகவல். என்ன குற்றச்சாட்டு? யார் மேலே குற்றச்சாட்டு?
இல்லை மக்கள் அவர் அவரை அவரை பின்பற்றுற தொண்டர்கள் செய்கிறாங்க, ரசிகர்கள் செய்கிறாங்க, அவங்க சொல்றாங்க அந்த கட்சி தரப்ப
அது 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 ஒரு அதாவது அந்த அந்த ஐடி வச்சுட்டு சில பேர் பொய்யான ஒரு தகவலை சொல்லிக்கிட்டு இருக்கா. அது வந்து நியாயமானதல்ல.
மக்கள் ஏத்துக்கல, மக்கள் அப்படி நிற்க மாட்டாங்கன்றீங்களா?
ஏங்க, உலகத்தில் இருக்கிற உலகத்தில் இருக்கிற பத்திரிகை காரி துப்புறான் சார் தமிழ்நாட்டை.
இல்லை நிறைய பத்திரிகையாளர்கள்
என்ன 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 ஒரு விஜய் ஒரு நடிகை கூத்தாடி பண்ணி போடுறீங்க, என்ன நாடா இதெல்லாம் ஒரு கேவலமாக இல்லையாங்கிறான்.
இல்லை பத்திரிகையாளர்களே பல பேர் வந்து ரிப்போர்ட் பண்ணும்பொழுது அழுத காட்சிகள்லாம் நம்ம பார்க்குறோம். அந்த குழந்தைகள் இறந்ததெல்லாம் பார்த்துட்டு அன்பில் மகேஷ் அவர்கள்
உண்மைதான் சார். இப்போ அன்பில் பொய்யாமொழி அன்பு அன்பில் மகேஷ் போய் அழுகுறாரு, அதை வந்து கிண்டல் பண்ணுறான் இந்த உலகத்தில். மனிதநேயம் இல்லாதவன் சார் அவங்களாம். பச்சிளம் குழந்தை, ஒன்றரை வயசு குழந்தை, ஒரு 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 பெண்ணு வந்து பேட்டி கொடுக்குறாங்க. பதிமூணு வயசு பையன் என் பையன் தான் சார் செத்துட்டான், ஆனால் விஜய் மேலே தப்பு இல்லைங்கிறா. அப்போ அந்த கருவறையில் அந்த குழந்தை பிறந்திருப்பானா? அந்த தாய் பாசம் எங்கே போச்சு?
ம்
அப்போ இந்த விஜய் என்ன பண்ணியிருக்கணும்? தான் உயிரே போனாலும் தன்னை நேசித்த தொண்டனுக்காக கரூரில் போய் நின்றுக்கணும். கரூரில் போய் நின்றுக்கணும். இன்னைக்கு வந்து எழுபத்தேழு வயசு முதலமைச்சர் த தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு எழுபத்தேழு வயசு. காலையில் வர்றதா செந்தில் பாலாஜி ஒரு தகவல் சொல்றாரு. ஆனால் இரவோட இரவு போய் அங்கே நிற்கிறார்ல.
என்னால் இருக்கவே முடியல வீட்டில்.
மக்களோட மக்களாக நிற்கணும் சார். உங்களில் ஒருவன் உங்களுக்காக ஒருவன் தான் எங்கள் அண்ணன் முத்தமிழ் velmurugan கூட நேற்று சூளையில் நடைபெற்ற கூட்டத்துக்கு போகின்ற வழியில சென்ற மாதம் இறந்துவிட்டு கிருஷ்ணகிரி நகர செயலாளர் த தங்கம் சக்திவேல் வீட்டுக்கு போய் ரெண்டு லட்சம் ரூபாய் நிதியாக அவன்கிட்ட கொடுத்துட்டு அந்த வீட்டில் உங்களுக்கு என்ன தேவையோ கேளுங்க, நான் செஞ்சு தரேன்.
ம் இல்லை குழந்தைங்கிட்ட படிப்புக்கான செலவு கூட நான் பார்க்குறேன் சொல்லுங்க
படிப்புக்கான ரெண்டு லட்சம் ரூபாய் இது சிறிய தொகை தான், ஆனால் உன்னுடைய முழு செலவு நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்கிறார்ல.
தேவைன்னா.
விஜய் அது மாதிரி யார் வீட்டுக்கா போயிருப்பாரா? இல்லை ரெண்டாம் படத்தில் போயிருக்காங்களா சொல்லுங்கள்
இப்ப இப்படி ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் வள வளருவது நல்லதா கெட்டதா?
சார். நீங்கள் கேரளாவில் மட்டும்தான் மலை பிரதேசம், அங்கே தான் வந்து தலைவர்களை தரையில் தேடிக்கிட்டு இருக்கான், மலை பிரதேசம் இல்லை. தமிழ்நாடு பகுத்தறிவு பெரிய தந்தை பெரியார் பிறந்த மண், புரட்சியாளர் அம்பேத்கர் கொள்கையிலே உள்வாங்கி மண், தோழர் தமிழரசன் பிறந்த மண், உலகத்தை பேரினத்தினுடைய தலைவர் மேதகு பிரபாகரனுடைய கொள்கையை உள்வாங்கிய மண்ணில் இந்த மாதிரி கேடுகட்டெல்லாம் வர்றது பெரிய வேதனை சார்.
கண்டிப்பாக மக்கள் அரசியல் மயப்படுத்தப்படணும், மக்கள் அரசியல் ரீதியான தலைவர்களை தேர்ந்தெடுக்க முற்படணும், மக்களை வழி நடத்த தான் தலைவர்கள் தேவைப்படுவார்களே ஒழிய ஆளுவதற்காக இல்லைன்னு சொல்லி நீங்க சொன்ன கருத்துக்கள்ல இருந்து இதை நாங்க முன் வச்சு உங்களுடைய நேரத்துக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோங்க. தமிழக அரசியல் வந்து பெரிய மாற்றங்களுக்கு உள்ளாகணும், அதுக்கு நீங்க உங்களை போன்ற மனிதர்கள் வந்து துணையா நிற்கணும்னு கேட்டுக்கிட்டு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி. மகிழ்ச்சி, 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 மகிழ்ச்சி.